வச்சுக்கோங்க.
ம்.
சனிதான் உங்க ஜாதகத்துல வந்து லாக் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப இதுவரை காலமா உங்க ஜாதகத்துல லக்கணத்துல மாந்தி இருக்கா?
ம்.
ஐயா லக்கணத்துல குளிகன் இருக்குல்ல,
ஆ.
பாருங்க, இங்க லக்கணத்துல குளிகன் இருக்குல்ல.
ஆ, குளிகை.
அது உங்க ஜாதகத்திலயுமே இருக்குமே. குளிகன்னாலும் ஒண்ணுதான், மாந்தினாலும் ஒண்ணுதான். உங்களுக்கு மாந்தி போடாம விட்டாங்க தெரியுதா?
ம்.
அப்படியா?
ஆ.
ஆமா, லக்கணத்துல குளிகன் இருக்குது உங்க ஜாதகத்துல.
ம்.
இப்படி இருந்துச்சுன்னா மாந்தினா பிரேத சாபம்னு அர்த்தம்.
ஆ.
பிரேத சாபம்னா உங்க முன்னோர்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து அந்த காலத்துல யாரோ ஒருத்தர் உங்களுடைய ரத்த சம்பந்த உறவு தான் எங்கேயோ விலாசம் தெரியாம போய் இறந்து போயிட்டார்.
ம். ம். ஆ.
ம்.
சரி.
அந்த இறந்தவருக்கு உண்டான ஈம காரியத்தை நம்ம வம்சத்துல யாரும் செய்யல.
ஆ.
ம்.
அது செய்யாதனால அந்த கர்மவனை நம்ம அந்த ரத்தம் தான் நீங்கல்ல, அந்த பிரேத சாபம் உங்களை பாதிக்குதுன்னு.
ம். ம். சரி. அப்படியா? சரி.
இந்த லக்கணத்துல மாந்தி இருந்து பிரேத சாபம் இருந்தா கோயிலுக்கே போனாலும் புண்ணியம் இல்லை.
அப்படியா?
ம்.
வீட்டுக்குள்ள பணத்தை படுக்க வச்சுட்டு சாமி தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டுல தெளிச்சா புண்ணியம் வருமா என்ன?
ஆ. வராது.
வராது.
அப்ப இதை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்தா தானே வீட்டுக்குள்ள எல்லா சக்தியும் வரும்.
ம்.
சரி.
அப்ப உங்க வீட்டுக்குள்ள மாந்தி இருக்கா இல்லையா?
ஆ.
இருக்கு, மாந்தி இருக்கு.
மாந்தி இருக்கு, இல்லாம எங்க போச்சு? உங்களுக்கு பிரேத சாபம் இருக்குதுங்க ஐயா.
ம்.
அதை சரிப்படுத்தாதனாலதான் வறுமையை விட்டு வெளியில வர முடியலன்னு. என்னென்னமோ தொழில் பண்ணி பார்த்திருப்பீங்க வாழ்க்கையில. போகாத கோயில் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல, எண்ணாத பணம் இல்ல, நம்மளும் என்னென்னமோ நேர்மையா வாழ்ந்து பார்த்திருப்பீங்க. இந்த கர்மா உங்களை லாக் பண்ணிருச்சா இல்லையா?
லாக் பண்ணிட்டேன். ஆனா அங்க அந்த இதுல மாந்தி குளிகையில இல்லைங்களா? அங்க ஜோசியம் பார்த்ததுல இதெல்லாம் எதுவுமே.
அது சொல்லணும் இல்லைங்க. ஹலோ, சாமி வந்துட்டீங்களா? இந்த ஒரு ஜாதகம் பார்த்துருக்கிற, கூப்பிடுறேன். அம்மா, அந்த ஜாதகத்துல மாந்தி பிரேத சாபம் தான் உங்களை இவ்வளவு தூரம் வறுமையிலேயே உட்கார வச்சிருக்குதுன்னு.
ம்.
ஆதியில வந்த சுகம் பாதியிலேயே மங்கி போச்சு.
ம்.
என்னதான் நீங்க மலையேறி பாடுபட்டாலும் மனசுக்குள் நிம்மதி இல்லை. தூங்குற தூக்கம் எல்லாம் கெட்ட கெட்ட சொப்பனம். எல்லாம் ஒரு கட்சியில உங்களோட கட்சி தனி கட்சிங்கிற மாதிரி. கணவன் மனைவியத்தை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஆனா நிம்மதியா வாழ முடியாதுன்னு.
ம். ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபா நீங்க வாழ்றது சந்தோஷம்தான்.
ம்.
உங்ககிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது.
ம்.
உங்களோட கணக்கு என்னன்னா, இது யார் செய்த பாவமோ, ஏன் என்னை தாக்குது, ஏன் நான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வர முடியல, நான் உழைக்கிறேன், பாடுபடுறேன், எல்லாம் பண்றேன் இல்லைங்களா?
ம். ம். வர முடியல. எல்லாம் கிட்ட கேளுங்க, நல்லதுக்கு தான் வந்திருக்கும்.
ஆமா ஆமா, இல்ல தெரிஞ்சுக்கங்க.
அதாவது 9 வயசுல இருந்து துணிக்கடை வச்சிருக்காங்க. அதுல இருந்து பாடுபட்டுட்டே இருக்காங்க.
சரி,
இப்ப 62 வயசு ஆகுது இன்னமும்.
வர முடியாதுங்க. அவரோட வயசு வந்து 62ஆ
ம்.
61.
61 ஆச்சுங்க. 61 வருஷமா இந்த ஜாதகத்துக்கு நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, எத்தனை திசை தாண்டி வந்திருப்பீங்க. பிறக்கும் போது சித்திர நட்சத்திரம் செவ்வாய் திசையில் நீங்க பிறந்தீங்க.
ம்.
செவ்வாய் திசை முடிஞ்சு, ராகு திசை முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, இப்ப சனி திசை முடிஞ்சு, இப்ப புதன் திசை நடக்குது.
சரி. இப்போ புதன்
5 திசை நடக்குது. ஏதாவது ஒரு திசையாவது நம்மளுக்கு ஒரு பலாபலன் கொடுக்க வேண்டாமா?
பாடுபலன் அதுதான் பாதியிலேயே எல்லாம்.
அப்ப என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, குழுகன் இந்த வீடு குட்டிச்சவருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
குழுகன் இந்த வீடு குட்டிச்சவர்.
குட்டிச்சவர்.
அப்ப குழுகைன்னா மாந்தி.
ம்.
இந்த மாந்தியோட சாபம் யாரெல்லாம் ஜாதகத்துல இருக்குதோ அவங்களுக்கு ஒரே பரிகாரம் என்னன்னா, உங்க வழியில யாரோ ஒருத்தர் போய் எங்கேயோ இறந்து போய் அந்த ஊர்ல அனாதியாட்ட எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்கல்ல, அதுக்கு பதிலா உங்க ஜாதகத்துல அந்த மாந்தி பிரேத சாபம் வந்ததுனால நீங்க ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்ம வினை அன்னையோட முடிஞ்சு.
ம். ம்.
புரியுது உங்களுக்கு? இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும்
இல்லை சார், நேற்று நீங்க யூடியூப்ல இதுதான் சொன்னீங்க, நான் கேட்டேன்.
என்னதுங்க?
அப்படின்னு என்ன சொல்றேன்.
அதாங்கம்மா, இந்த ஜாதகத்துல கர்மவினை வந்து உங்களை லாக் பண்ணி வச்சிருச்சு.
ம்.
சரி.
பணம்ங்கிறது வந்து வாழ்க்கையில நீங்க பல்கா சம்பாரிச்சதை பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும், நாளானைக்கு சரியாயிரும்னு உங்களை நீங்களே ஏமாத்தி வேஷம் போட்டே வாழ்ந்துட்டீங்களே ஒழிஞ்சு ஒரிஜினலா வாழ முடியலன்னு.
ம். கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நீங்க விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, நல்லா பேசக்கூடிய திறமையுள்ள மனிதர்,
ம்.
ம்.
சித்திர நட்சத்திரம், அது துலா ராசி, துலாம்னா தெராசு, நீதி நியாயம் நேர்மையினே வாழ்ந்திருப்பீங்க.
சரி.
இது எல்லாமே இருந்து கூட இந்த 5 திசை கடந்து 61 வயசு ஆகியும் கூட ரிட்டையர்ட் ஆகியும் கூட நம்ம இன்னும் முன்னுக்கு வரலைன்னா,
ம்.
ஆமா.
அப்ப இதை விட ஒரு பெரிய கர்மா ஒண்ணு உங்க ஜாதகத்துல லாக் ஆயிருக்கா இல்லையா? இது எப்ப நீங்க தெரிஞ்சிருக்கணும்?
ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
சரி.
என்னங்கம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சிருந்தா
கண்டிப்பா.
ம்.
நீங்க உங்களுடைய அப்பாவுடைய சொத்து யாருக்கு வருங்க?
அப்பா சொத்து மாமன் வரும். எங்க அப்பா சொத்து மகன் மகன்.
பையன்
மகனுக்கு வரும்.
ஆமா.
அப்பாவுடைய பாவம்,
பிள்ளைங்களுக்கு தான் வரும்.
பிள்ளைங்க போவோம்.
அப்போ உங்க அப்பாவுடைய பாவம் உங்களுக்கு வந்திருக்குது.
ஆ.
நீங்க போய் கல்யாணம் முடிச்சு ஒரு குழந்தையை உருவாக்குறதுக்கு முன்னாடி நீங்க சுத்தப்படுத்தி கல்யாணம் முடிச்சிருந்தா இந்த கர்ம மனைவி கிட்ட போய் மனைவி வழியில குழந்தைக்கு போகாதல்லங்கிற.
ஆ. ம்.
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 சரியா தவறா சொல்லுங்க
இல்லை சரி. ம்.
ஐயா. நீங்க வயசு பையனா இருந்திருப்பீங்க.
ஆமா.
அப்போ உங்களுக்கு அப்பா தான் மகன், அப்பனுக்கு நீங்க தான் மகன்.
ம். ஆமா.
இந்த காரியத்தை யாரு செய்யணும்?
அப்பா
அது ஜென்ரேஷன் வழியில அவங்க தாத்தா அவங்க முன்னோர்கள் வழியில அந்த கர்மா உள்ள இருந்து வருது.
ஆ.
இப்ப நீ கண்ணி வழியா பையனா இருக்கும் போது அந்த பிளட் ரீதியா உங்கள்ட்ட வந்து லாக் ஆயிடுச்சு, நின்றுச்சு.
ஆ. எங்க அப்பா ம்.
அப்ப இந்த இடத்துல இந்த கர்மாவை அப்பா பார்த்து இதை கரெக்ட் பண்ணி சுத்தப்படுத்தி உங்களை புனிதப்படுத்தி வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்திருந்தா பண்ணியிருந்தா
ம். எங்க அப்பா பண்ணியிருந்தா.
அதாவது அந்த இதே இல்லை இல்லை ஜாதகத்துல அந்த மாந்தி குளிகையே இல்லைங்க இல்லையா, அதனால தெரியல.
இல்லைங்கம்மா.
ம்.
ஜாதகம் பார்க்க போற பக்கம் முதல் மாந்திங்கிற ஒரு கிரகம் வந்து இருக்கிறத முதல்ல அதுல கணக்கு வச்சுதானே ஜோசியமே பார்க்கணும்.
பார்க்கணும்.
உங்ககிட்ட இல்லைனாலும் அவங்க சிஸ்டத்துல அடிச்சா வருது இல்ல.
ம்.
ம்.
என்னங்க
இது
வரும்.
இப்ப போட்டா லக்கணத்துல குளிகை வருது இல்லைங்கம்மா.
வருது.
அப்ப லக்கணத்துக்குள்ள மாந்தி இருந்தா அந்த ஜாதகத்துல அந்த கிரகத்தை வந்து நம்ம சரிப்படுத்தணும்ல.
ம்.
அப்ப அந்த கர்மாவோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்ப வரைக்கும் உங்களால மேல வர முடிஞ்சுதுங்களான்னு.
இல்ல.
இதுக்கு நீங்க கோயில் போகாம இருக்கிறீங்களா, குலத்தை கும்பிடாம இருக்கீங்களா, குலதெய்வ வழிபாடு பண்ணாம எல்லாமே நடக்குது.
எல்லாமே பண்ணி.
அதுக்கு தான் நான் சொன்னேன், இப்ப 4-5 மீட்டிங்ல ஜாதகம் ஏன் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னா இந்த கர்மானாலதான், உங்க ஜாதகத்தை சுத்தப்படுத்த முடியாதனாலதான் இதை லாக் பண்ணி வச்சு இந்த கர்மாக்குள்ளேயே உங்க காலம் போயிடுச்சுன்னு சொல்றேன்.
ம்.
புரிஞ்சுங்களா?
ஆ.
புரியுது புரியுதுங்க.
புரியுது.
இது வந்து உங்க ஜாதகத்துல முன்னோர்களுடைய சாபத்தை பண்ணின வேலைதான் அது.
ம்.
முன்னோர்கள் சாபம்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏதோ ஒண்ணு சாபம் சத்தி விட்டுருப்பாங்க, அதோட தாக்கம் வந்து நம்மளை பாதிக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த முன்னோர்கள் வழியில ஒரு பிரேதம் வந்து அடக்கமாயிட்டா, அந்த காலத்துல பிரேதம் ஒண்ணு இறந்துட்டா
ம். ம்.
ம்.
கல்யாணத்துக்கு கூட சொல்லிட்டு வாங்குறாங்க.
ம்.
ஆனா இறந்தா சொல்லாம வந்து அடக்கம் பண்ணணும். அதானே ஒரு கல்யாண காட்சின்னா நான் போய் அழைச்சாதான் வரணும்.
ம்.
ஒரு
ஆ.
வரலாம்.
இறப்புன்னா காதுல கேட்டாலே அதே நல்ல மனுஷன் ஐயா போயிட்டாரா
ஆ, கிடைக்காமயே
போயிட்டு வரேன். ஆ.
அப்படின்னு நினைச்சு மாலை கோடி கொடி எல்லாம் போடணும். நம்ம எல்லா வேலையும் விட்டு போட்டு நம்ம நேரா கிளம்பி நம்ம போய் ஆக வேண்டிய காரியத்தை பார்த்து அந்த ஆத்மா சாந்தி பண்ணிட்டு வரலான்னு எல்லாரும் ஒரு ஆதகத்தோட அழுது குழம்பி போறோம்.
போகலாம். ஓ.
ம்.
அப்பேற்பட்ட இதுக்கே வந்து ஊரே சேர்ந்து ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுது. அப்படி உங்க வம்சத்துல பிறந்தவர் அனாதைய ஒரு பக்கம் போய் இறந்தா அது யார் கண்டுபிடிச்சு அதை செய்யறது
ம். அதான் தெரியல. ஆ.
தெரியல.
சரி.
இந்த மாந்தி வந்து தொட்டு காட்டுது,
ம்.
ம்.
பிரேத சாபம் இருக்குது, பிரேத சாபம் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது.
ம்.
ம்.
ஒவ்வொரு வம்சத்திலையும் இந்த ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க, எல்லாத்துக்கும் லக்கணத்துல மாந்தி இருக்கு.
ம்.
ம்.
இப்போ உங்களுக்கு மட்டும் இல்ல,
ஆ.
ம்.
உங்க சித்தப்பு மக்க பெரிய மக்க இருப்பாங்க இல்லைங்க,
ம்.
ஆமா.
அவங்க குடும்ப ஜாதகத்தை வாங்கி ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேர்த்துல ஒரு ஜாதகத்தை வாங்கி பாருங்க, அதுல ஒரு மாந்தி இருக்கும்னு லக்கணத்துல.
ம்.
ம்.
இது எல்லாமே அந்த காலத்துல வந்து செத்தா வந்து பங்காளிகளுக்கு தோஷம் தானே.
ஆமா.
ம்.
கோடி கொல்லி போடுலினாலும் அந்த காலத்துல என்ன சொல்லிக்கிறாங்க, கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குளிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், மொட்டை எடுத்தோர், இறை எடுத்தோர், எண்ணெய் அடப்பு வைத்தோர், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடப்பு தோஷம் வருது.
ம். ஆமா.
அத்தனை பேருக்கு தீட்டு.
சரி.
ம்.
ஒரு கோயில் குளத்துக்கு போகாதீங்க, குலதெய்வம் கோயில் போய் சாயம் போடாதீங்க, இதெல்லாம் சொல்றாங்க.
ஆ, 3 மாசம் போகாதீங்க. ஆமா.
ம்.
அப்ப அந்த காலத்துல வந்து இன்னைக்காவது வந்து விஞ்ஞானம் இருக்குது, நம்மளுக்கு நிறைய பஸ் வசதி இருக்குதுங்க, வண்டி வாகன வசதிகள் இருக்குது.
ம். ம்.
அந்த காலத்துல நடவயணமாவே போய் ஒரு ஜவுளி விற்கிறதா இருந்தாலும் ஒரு துணிமணி விற்கிறதா இருந்தாலும் ஒரு பக்கம் கிறங்கி போய் உட்காருவாங்க.
ம்.
ஏதோ ஒரு நெஞ்சு வலியோ ஒரு தண்ணி தவறு இல்லாம ஏதோ ஒண்ணு அடைச்சு உட்கார்ந்து அங்க காலம் ஆயிட்டாருன்னா அதை தந்தி வந்து சேர்றதுக்கே 4 நாள் ஆகும்.
4 நாள்.
அப்போ யாரு என்னன்னு தெரியாம அந்த ஊருக்காரெல்லாம் பார்த்து என்ன பண்ணிருப்பாங்க, அதை அடக்கம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதை அடக்கம் பண்ணும் போது அந்த ஆத்மா என்ன நினைச்சிருக்கு, இத்தனை பேர்த்தோட நான் பிறந்து நான் அனாதையை இறக்குறனே அப்படின்னு வந்த ஒரு சாபம் தான்.
ம்.
அப்பதான் இவர் கருவில் அடையிறாருங்க.
ம். ம்.
இவர் கருவில் அடையிறாரு.
ம்.
அந்த கருவில் அடையும் போது அந்த லக்கணத்துல மாந்தின்னு.
மாந்தி. ம்.
இந்த பிரேத சாபம் இது கேரளாவுல இந்த மாந்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, குழுக தோஷத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
என்ன கர்மாவே அங்கிருந்து ஆரம்பிக்குதுங்க. என்ன சூரியனுடைய மகன் சனி, சனியினுடைய மகன் மாந்தி.
ஆரம்பிக்குது. மாந்தி. ம்.
பேரனாகுதப்போ சூரியனுக்கு பேரனாகுது இல்லைன்னு.
ம். ம். மாந்தி.
அப்ப இதுவரை காலமா உங்க வாழ்க்கையில இந்த தோஷம் உங்களுக்கு இருக்கிறதுனால முதல் வேலையா ஒரு ஜிஹெச் ஆஸ்பத்திரியில இந்த மாதிரி ஜீவசாந்தி பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ஓஹோ!
அவங்க அந்த ட்ரஸ்ட்ல சொல்லி வச்சீங்கன்னா அவங்க கண்டிப்பா நம்மளுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஆ. ம். ம்.
இந்த ஜீவசாந்தி பண்றாங்க இல்லைங்க,
ம்.
ம்.
ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்றாங்க இல்லைங்க, அனாதி பாடியில எடுத்து அடக்கம் பண்றாங்க இல்லைங்க,
ஆமா.
ம்.
அவங்க கிட்ட யாரோ ஒருத்தர் கிட்ட இந்த மாதிரி ஒரு சாங்கியமா செய்யணுங்க,
ம்.
ம்.
அந்த பிரேதத்தை அடக்கம் பண்றதுக்கு உண்டான செலவு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ட்ரஸ்ட்ல போய் சொன்னீங்கன்னா
ம்.
ம்.
அவங்க எல்லாம் போலீஸ் ரிப்போர்ட் எல்லாம் முடிச்சு
ம்.
ம்.
இது எத்தனையோ நாள் வச்சு பார்த்து போலீஸ் மூலியமா கவர்மெண்ட் மூலியமா இது அனாதி ஆயிடுச்சு, இது எடுத்து நீங்க அடக்கம் பண்ணலாம்னு கவர்மெண்ட் ரெக்கார்டோட உங்களுக்கு சீட் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க போய் அனுமதி வாங்கிட்டு போய் ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்றதுக்கு ஒரு மாலை ஒன்று போட்டு முறையா பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த பிரேதத்தை சுத்தி வந்து, ஆண்டவனே இது யார் செய்த பாவம் எனக்கு தெரியாது,
ம். ம்.
ம்.
என் முன்னோர்கள் அந்த காலத்துல இப்படி எல்லாம் இறந்து என்னுடைய வாழ்க்கையில அந்த தொடர்பு ஏற்பட்டதுனால என்னுடைய வாழ்க்கை என்ன வறுமை விட்டு போகல, இந்த கர்ம என்னையோட போயிடணும், என் மனைவிக்கோ என் குழந்தைகளுக்கோ என்னுடைய வம்சாவளிக்கே இனிமேல் வரக்கூடாது
ம். ம்.
ம்.
அப்படின்னு நீங்க ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணிட்டு வாங்க.
ம்.
அன்னையோட இந்த ஜாதகத்துல தோசை நீங்கிரும்னு.
ம்.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
ம்.
நீங்க இவ்வளவு தூரம் சேலத்துல இருந்து வந்திருக்கீங்க ஜாதகம் பார்க்க, சந்தோஷம் தான். ஆனா இந்த விவரத்தை அங்கேயே சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க அங்கேயே பார்க்கலாமே.
ஆ சொல்லல. இது வரைக்கும் யாரும் சொல்லல. இது வரைக்கும் யாரும் சொல்லல.
யாரும் சொல்லல.
என்னங்க ஐயா?
இது வரைக்கும் யாரும் சொன்னது இல்ல.
அப்ப இந்த கர்மா உங்களை சுத்துதுங்கிறத நம்ம நீட்டா கண்டுபிடிச்சிட்டுமா இல்லையா? அப்ப இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு காலமா இருக்குது உங்க ஜாதகத்துல.
ஆ.
அப்ப நீங்க எப்படி மேல வருவீங்கன்னு
வர முடியலையே.
இத ஜாதகத்தோட ரோல். அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா,
பார்க்கறதும் இல்லாம இப்போ விவரமா சொல்லணும் இல்லைங்க, என்ன நடக்குது, ஏன், என்ன காரணம், எதை இப்படி பண்ணணும், நீங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா தானே தெரியும்.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி விவரமா சொன்னா தெரியும். சும்மா போய் என்னமா மேல சாப்பிட சொல்லிடுறாங்க.
உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடம் முடக்காய் போயுமே இப்படியே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு புண்ணியம் இவரை காப்பாத்திட்டு இருக்குது.
அதை பண்ணிடுறாங்க. சரி. ம்.
குடும்ப அங்கீகாரம் இவர் தானே, அதானே?
ஆமா.
இந்த ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமே உங்களுக்கு முடக்கில போய் லாக் ஆயிடுச்சுன்னா குடும்பங்கிற அங்கீகாரம் பேருக்கு இருந்து வாழ முடியலையேங்க.
ம்.
அப்ப அந்த குடும்ப தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னா இன்னொரு மறுபடியும் என்ன பண்ணணுங்க, கட்டுன தாலி வந்து கட்டிய நேரத்துக்கு நம்மளுக்கு கிடைச்ச சந்தோஷங்கள் குழந்தை மட்டும்தான்.
ம்.
அதை மாத்தி அமைச்சு மறுபடியும் பண்ணணும்னா மறுதாலி கட்டித்தான் வாழணும். அது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல போய் அத்தனை கிரகம் போய் லாக் ஆயிடுச்சு இல்லைங்க. அப்ப அதுல இருந்து எப்படி கொண்டு வருவீங்க? ஒரு ஜாதகத்துல சூரியனுங்கிறது ஒரு அரசாளக்கூடிய கிரகம், அதே போல சந்திரனுங்கிறது வந்து ஒரு மன திருப்தியா வாழ்ற கிரகம், அதே போல கேதுங்கிறது ஞான கிரகம், புதன் என்பது அறிவு உற்பத்தி ஆகிற கிரகம். முக்கியமான கிரகங்கள் எல்லாம் போய் முடக்கல மாட்டிச்சலங்கன்னு. அப்ப இந்த கணக்கு நீங்க கண்டுபிடிச்சு எடுக்கணும் இல்ல, அது எடுத்தா தானே அது உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
இப்ப இது நீங்க இது எடுத்ததுனால உங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னு கேட்டா, இன்னைக்கு ஒரு நல்ல காலம் வந்திருக்குதுன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டியதுதான்.
சரி. ம்.
இத்தனை காலமா இந்த ஜாதகத்தை ஒரு காலத்துல எழுதுறாங்கம்மா. ஜாதகம் எழுதுறவங்களை யாரையும் நம்ம குத்த சொல்றதில்ல.
சொல்லுங்க.
உங்களுடைய கர்மா சொல்ல வேண்டிய காலங்கள் வரும்போது அது சொல்லுது, அது இன்னாரு இன்னாருன்னு வருது.
சொல்லுங்க. ம்.
அப்ப இந்த ஜாதகத்தை இவ்வளவு தூரம் நம்ம பர்ஃபெக்டா கணிச்சு அதுக்கு உண்டான வேலையை நம்ம செய்யும் போது அது ஊழ்வினை தோஷத்தை சுத்தப்படுத்தினா தான் உங்களுக்கு இன்னும் போற காலத்தைவாது நீங்க டிராவல் பண்ண முடியும்.
கண்டிப்பா இனிமேல் பொறுப்புகள் இருக்குதுங்க.
இல்லைங்கம்மா, ஒரு காலத்துல கல்யாண மூச்சு வச்சோன்னையுமே குழந்தைகளுக்காக கொஞ்சம் வாழணும்னு சொல்லி அதுக்காக காலம், அப்புறம் கொஞ்ச நாள் படிப்புக்காக காலம்னாங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் இனி அதுகளுக்கு ஒரு கல்யாண காலத்தை ஒண்ணு புடிச்சிடலாங்கிறாங்க.
ஆமா.
எல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் கடமை கடமையா வந்துட்டா நாம எப்படி நிம்மதியா வாழ்றதுங்க?
அதுதான் முதல் நம்மளை நாம நிம்மதியா வாழ்ந்து வச்சுட்டு நிம்மதியா வாழ்ந்தா தான் அடுத்ததை பார்க்க முடியும்.
என்னங்க எப்படி பார்க்கணும்? நம்ம நிம்மதியா வாழலாம்னா இப்படி பணத்தை தேடி ஓடுறதோ தொழிலை தேடி ஓடுறதோ ஓடிக்கிட்டே இருந்தா காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம நின்று நமக்காக ஒரு வருஷம் 2 வருஷம் 5 வருஷமாவது நிம்மதியா நம்ம வாழ்ந்து முடிச்சா தானே கடைசி காலத்துல ஒரு இந்த ஆத்ம திருப்தி அடையே.
ஆமா ஆமா.
ஆத்ம திருப்தி அடையாத வாழ்க்கை எப்படி வாழும்?
எப்படி வாழ முடியும்? இப்ப அதைத்தான் அந்த கர்மா காமிக்குது. அப்ப உங்க ஜாதகத்துல அந்த போன ஜென்மத்தினுடைய அந்த ஊழ்வினை கர்மா தோஷம் உங்க ஜாதகத்துல இருந்தது 25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகத்தை நீ கண்டுபிடிக்கிறீங்க.
97 கல்யாணம் ஆச்சுங்க.
97ல இருந்து கணக்கு போடுங்க, 2007 2017 என்னங்கய்யா, 18 19 20 21 22 23 16 வருஷம் 26 வருஷம் ஆக போகுது.
ம். ஆமாங்க. நீங்க
26 வருஷமாகி இந்த பூர்வ ஜென்ம கர்மாவை இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கிறீங்க. என்ன அப்ப அந்த கர்மாவே கண்டுபிடிக்க முடியல. அந்த காலத்துல என்ன சொன்னாங்க? தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கடி இல்லை.
ஆனா 2 பேருமே நம்ம செய்வாங்க, ஊர்லயும் சரி இங்கேயும் சரி.
கோயிலுக்கு எல்லாம் நான் அன்னதானங்க.
என்னால என்ன முடியுதோ டெய்லியும் எனக்கு ஒரு கருப்புனா இது. நான் பாபா வந்து 10-11 வருஷமா கும்பிடுறேன்.
சரி,
இங்க வந்தோடனே அங்க உட்காந்துருவீங்க.
இப்போ சீரடி கோயில் போயிட்டு வந்தாங்க.
சீரடி இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். கருப்பு நாய் வந்து டெய்லி என்னை பார்க்க வந்துடும். வெளியில நான் ஒரு நாய் வளர்த்துற வீட்டுல பெருசாங்க, அது இல்லாம என்னை பார்க்க வந்துடும்.
சரி.
அதுக்கு என்னால என்ன முடியுதோ டெய்லியும் போட்டுருவேன். என்னை சுத்திக்கிட்டு அங்க இருக்குங்க, அதான் வந்தது அதான் அங்க இருக்குது. அது மாதிரி ஊனமுற்றவங்களுக்கும் சரிங்க, வேலை செய்யறவங்களுக்கும் சரி, என்னால என்ன முடியுதோ அந்த இதுல தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு எனக்கு ஒரு
அதனாலதான் இந்த கர்மாவெல்லாம் வந்து கொஞ்சம் தர்ம வழியில போனங்காட்டித்தான் இல்லை.
வேலை செய்யறவங்க வீட்டுல
எதை இதெல்லாம் நீங்க அம்மா இதெல்லாம் இருந்ததுனால ஏதோ நாம அந்த ஒரு கொடிய நோயில சிக்காம இருக்கிறோம்.
மனசு புண்படுங்காம யாருக்கும் பேச மாட்டேன்னு போனேன். எனக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் ஒருத்தருக்கு பேச மாட்டேன்.
கோயில் பக்கத்துல ஒரு விநாயகர் கட்டணுங்க.
விநாயகர் கோயில் கட்டுறதுக்கு மும்மா நீங்க ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னு சொல்லி யூடியூப்ல பேசுனீங்க.
பூரா சாப்பாடு.
கோயில் ஒருத்தர் நான் கட்ட முடியுமா என்னன்னு வந்து உங்களை கேட்டாங்க.
பிரசன்னம் பாக்குறதுக்கு எல்லாரும் வந்து உட்கார்ந்தாங்க.
சொன்னீங்க.
ஆமாங்க,
நான் பக்கத்துலயே விநாயகர் கோயில் வந்து அது வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு நம்ம வீட்டு பக்கத்துலயே. அந்த அந்த கோயில் வந்து எடுத்து கட்டணும்னு எல்லாம் இங்க ஒருத்தர் சொல்லுவாங்க, பங்காளி எல்லாம் அப்புறம் ஒட்டுக்க ஒரு 4 பேர் 4 கருத்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எஃபெக்ட் போட்டுங்க பண்ணி டெய்லி வந்துங்க யாரையும் டீ கொடுக்காம அனுப்ப மாட்டேன் நான். டெய்லி 10 பேர் 5 பேர் வேலை செய்வாங்க. 3 வருஷம் செஞ்சிருந்த கோயிலை 3 வருஷம்.
3 வருஷம் தர்மம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, 2 லட்சம் ரூபா கொடுத்தோம்.
3 பஸ்ஸுங்க, 20 பேர் 10 பேருங்க.
2 லட்சம் ரூபா கொடுத்தாங்க எல்லாரும்.
கான்வெட்டுக்கெல்லாம் சாப்பாடுங்க எல்லாம் செஞ்சு.
சாப்பாடு பண்ணி போட்டு நம்ம பசங்க தான் எல்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு, டீ, காஃபி ஒருத்தர் கூட விட மாட்டேன் பண்ணிடுவானுங்க. அந்த கோயிலுமே இங்கதான் நம்மளுக்கு பூண்டியில தான் இங்கதான் வந்து அடிச்சிருங்க விநாயகர் சிலை.
அத திருமுருகன் போட்டீங்க.
ம்.
ஆமாங்க, வந்து அடிச்சுட்டு அந்த பையன் கூட என்னை வாழ்த்தி போன ஒரு லேடியா இருந்து நீங்க இவ்வளவு தூரம் பண்ணிக்கிறீங்கக்கா, நல்லா வருவீங்க ஒரு நாளைக்கு அப்படின்ட்டு போனான். அந்த அந்த இதுலதான் வந்து இவ்வளவு நாள் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியுது.
உண்மை அதுதாங்க.
ஆமா
இந்த ஜாதகத்துல தர்மம் செய்யலைன்னா இருக்கிற தோசை அப்படி பாதிக்குமில்ல.
ஆமா, அடுத்தவங்களை திருப்தி படுத்துறதா என்னோட இது. ஆனா இன்னைக்கு வந்து என்னை நான் வந்து இது எப்படி பண்றதுங்கிறது புரியாம இருக்கிறேன். அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரி பேச மாட்டேங்க என்னைக்குமே. தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன், கரெக்ட்னா கரெக்ட்னா. அது யார் என்னை பத்தி நினைச்சாலும் சரி. ஆனா வந்து சங்கடப்படுற மாதிரி யாரையும் நான் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன். அடுத்தவங்களை திருப்தி பண்றதே என்னோட வேலை. ஆனா இன்னைக்கு நான் வந்து சொன்ன மாதிரி தனியா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது.
அது நல்லாவே தெரியுது உங்க ஜாதகத்துல.
எல்லாமே யார் யார் நம்மளுக்கு உதவி செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு அதுல ஒரு டிராபிக்கா வெளியில போகுது. எல்லாமே எல்லாமே ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிற மாதிரி எனக்கே தெரியுது.
அதுதாங்கம்மா அந்த
இப்போ கரெக்டா பேசி நேர்மையா பேசுறது.